உலகமெல்லாம் வாழக்கூடிய கொங்கு வேளாள கவுண்டர் இன உறவுகளுக்கும் vettuva gounder இன உறவுகளுக்கும் வணக்கம். என்னடா அது vettuva gounder இன உறவுகள்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க தவறா கருத வேண்டாம். ஆமா, கண்டிப்பா இந்த பகுதியில நம்மளோடு இணைந்து இல்லை நம்மளோடு சண்டையிட்டு நம்மளோடு பின்னி பிணைந்து வாழக்கூடிய ஒரு சமூகம் எண்ணிக்கையில் நம்மளை விட குறைவா இருந்தாலும் நம்மளோடே பல நூறு ஆண்டுகளாக வாழக்கூடிய ஒரு சமூகம்னா அது vettuva gounder சமூகத்தை சொல்லணும். எதுக்காக இப்ப இதை பத்தி நம்ம பேச வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு சில சின்ன பசங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியாம வாழ்வியல் பற்றிய புரிதல் இல்லாம சில ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சில வீடியோஸை. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த இடத்துல பேச இருக்கிறோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த Kongu பகுதிகளில் தவிர்க்க முடியாத எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகம் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம், மக்கள் தொகை. அதை போலவே vettuva gounder சமூகமும் ஒரு சில பகுதிகளில் கணிசமா வாழ்றாங்க. யதார்த்தம், கலை யதார்த்தம் இதுதான். vettuva gounder உறவுகள் கோபித்துக் கொள்ள வேண்டாம், கலை யதார்த்தம் அதுதான். இருந்தாலும் vettuva gounder சமூகத்தோடு தான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் சில இடங்களில் தங்களுடைய குலதெய்வ கோவில்களை பகிர்ந்துக்கிறாங்க. சில கோவில்களை முறையா அவர்களிடம் பொன்னும் பொருளும் கொடுத்து சாமியவே விலைக்கும் வாங்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வும் இங்க இருக்கத்தான் செய்து. சில கோவில்கள்ல போரும் நடந்திருக்கு. நம்மளோடு இணைந்து நமக்கோடையே நமக்காக உயிரை விட்ட vettuva கவுண்டர்களும் இருக்காங்க, அவங்களுக்காக உயிரை விட்ட வெள்ளாள கவுண்டர்களும் இருக்காங்க. நீங்க vettuva கவுண்டர்களுடைய சதகத்தை எடுத்து படித்தாலும் அதில் அப்புச்சிமார் சபையிலும் வெள்ளாள கவுண்டர்கள் இருந்ததற்கான ஆதாரம் இருக்கும். அவங்க vettuva கவுண்டர்களுக்கான ஒரு சபை அப்புச்சிமார் சபைங்கிறது, அந்த சபையில் வெள்ளாள கவுண்டர்களும் இல்லாம இருந்துடவே மாட்டாங்க. அதை போலவே இந்த இரு சமூகத்துக்கும் ஒரு சின்ன முரண்னு பார்த்தீங்கன்னா அது பொன்னர் சங்கர் காலத்தில் நிகழ்ந்த போர் தான். அந்த போரின் விடயத்தில் என்னதான் எதிர் சமூகமா நமக்கு எதிர நின்று அவங்க போர் புரிந்திருந்தாலும் அந்த காவியத்திலும் ஒரு இரு நண்பர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அதற்கான சாட்சியா இன்னைக்கும் அப்புச்சிமார் மடத்துல திங்களூர்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆமா, மாயவர் எனும் வேட்டுவர் குடியை சார்ந்தவரும் ராக்கி அண்ணன் எனும் வேளாண்குடியை சார்ந்தவரும் இரு நண்பர்களா இறுதி வரை இருந்திருக்கிறாங்க. ஆமாங்க, அதை மறுத்திர முடியாது. இன்னைக்கு வரைக்கும் அதற்கு சாட்சி திங்களூர் மடத்துல இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இணைந்து வாழக்கூடிய சமூகமா தான் இந்த சமூகத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது போக பல நேரங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் யதார்த்தமா கிராமங்கள்ல மாப்பிள்ளை மச்சானா பழகக்கூடிய ஒரு உறவை கொண்ட சமூகமா இந்த இரு சமூகமும் இருக்கு. இந்த சமூகத்தை சார்ந்தவங்க எத்தனையோ நல்ல தலைவர்கள் இன்னைக்கும் இருக்காங்க. வாழவந்தி சரவணன் இருக்காரு, அதை போலவே முனுசாமி கவுண்டர் இருக்காரு, இன்னும் சத்தியமங்கல பகுதிகளில் ஒருத்தர் அமைப்பு ஆரம்பிச்சிருக்காரு, நேதாஜி இளைஞர் படை சம்திங் ஏதோ ஒரு படை இளைஞர்கள்லாம் ஆரம்பிச்சாங்க. இதுல யாருமே வந்துட்டு இந்த வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை மேடை நாகரீகம் கருதி இல்ல மேடையில தவறா பேசவே மாட்டாங்க. இந்த இரு சமூகத்துக்கும் நடைமுறையில இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னா குலதெய்வ கோவில் பிரச்சனை இருக்கும். எனக்கு தான் முதல்ல, உனக்கு தான் முதல்லன்னு இருக்குமே தவிர அதை தவிர்த்து சில கோவில்கள்ல உண்டு. ஆனா பல இடங்கள்ல அந்த பிரச்சனையும் இருக்காது.
அது போக இந்த நான் மேற்குறிப்பிட்ட மாதிரி எந்த தலைவர்களும் தவறா பேச மாட்டாங்க. அதை போலவே தான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்துக்குன்னு ஆரம்ப காலம் தொட்டே அமைப்பு ஆரம்பித்த யாருமே மேடை ஏறி தவறா பேச மாட்டாங்க. வேடுகவுண்டர் சமூகத்திலையும் ஆரம்ப காலத்திலிருந்து அப்படித்தான் இருந்திருக்கிறாங்க. கவுண்டர் ஐயான்னு அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பா சொல்லுவாங்க, அரவக்குறிச்சி சேர்ந்தவர். அவருமே எந்த சூழல்லையும் தவறா இந்த சமூகத்தை சொல்லிடவே மாட்டாரு. மாறா இந்த சமூகத்தை காட்டி பார், அவன் அப்படி ஒற்றுமையா இருக்கான், நாமளும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி தான் வேடுகவுண்டர் சமூகத்துக்கு சொல்லுவாங்க. வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க அதை கூட மேடையில பேச மாட்டாங்க. யதார்த்தத்தோட புரிஞ்சுக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதாங்க, இந்த வேட்டுக்கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க எங்கெல்லாம் ஒரு கணிசமான எண்ணிக்கையில் இருக்காங்களோ அங்கெல்லாம் அவங்க தான் பஞ்சாயத்து தலைவராகவும், அங்கெல்லாம் அவங்க தான் வந்து ஒரு அரசியல்ல ஒரு நல்ல ஒரு நிலைமையிலேயே இருப்பாங்க. ஆனா மாறாக அந்த சமூகத்துல இப்போ ஒரு தவறான கற்பித்தலை எப்படி கொண்டு போறாங்கன்னா, நமக்கான அரசியல் பிரதித்துவமே இல்லாம போச்சு, பிரதித்துவமே இல்லாத பண்ணிவிட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க, இப்படி ஒரு தப்பான கண்ணோட்டத்தை அந்த சமுதாயத்துக்கிட்ட கொண்டு போய் இளைஞர்கள்கிட்ட குறிப்பா விதைக்கிறாங்க. அப்படின்னா எப்படி போகும்னா, இந்த பகுதிகளில் எண்ணிக்கையில நம்மை விட குறைவா வாழ்ந்தாலும் பல நேரங்கள்ல பொருளாதாரத்தில் நம்மை சார்ந்து அந்த சமூகம் வாழுது. சில இடங்கள்ல நாமும் அவங்கள சார்ந்து வாழ்றோம். அப்படிங்கும்போது அது எவ்வளவு ஒரு தப்பான ஒரு பாதை கொண்டு போய் சேரும், அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஒண்ணு வேண்டாங்க, ஒரு பையன் கமெண்ட் போட்டிருக்கான். அந்த புதிய திராவிட கழகத்தை சார்ந்த அந்த தலைவரை தான் நம்ம இவ்வளவு நேரமா வந்துட்டு வருத்தத்தோட பதிவு பண்றோம். அந்த தலைவர் ஒரு கருத்து போடுற, அப்படி கீழே ஒரு பையன் போடுறான், ஆணையிடுங்கள் தலைவா, அனைத்து வெள்ளாள தலைகளையும் வெட்டி வருகிறேன். எவ்வளவு ஒரு அருவருக்கத்தக்கமான கமெண்ட். நான் ஏதோ போற போக்குல பேசிட்டு போல, யதார்த்தமா என் கண்ணில் பட்ட ஒரு கமெண்ட் அது. அது சார்ந்து ஒரு வேட்டுக்கொண்டு சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர்கிட்ட கூட பேசினேன். அவரு என்னங்க புரிதல் இல்லாத முட்டாள்களா போகுது என் இளைஞர் கூட்டம்னு ரொம்ப வருத்தப்பட்டார். எதுக்காக இதை சொல்றேன்னா, என்ன நீ வந்து வெட்டி போடுவ, யாரை யார் வெட்டிட முடியும்? என்ன ஒரு புரிதல் இல்லாத ஒரு முட்டாள்தனமான பதிவு இது. அது போக பிற சமூகங்கள் எல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்னா, எனக்கு நீ எந்த கவுண்டனா இரு, எனக்கு நீ எதிரி தான், இந்த சாதியை ஒழிக்கணும், இல்லை வந்துட்டு நம்மளுடைய பொருளாதாரத்தை உழைக்காமல் அவன் எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சிலர் நல்ல அமைப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த கருத்தோட்டத்துல தான் இருக்காங்க. ஆனா நாம தான் புரிதல் இல்லாம இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியுறோம். ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும், என்னன்னா நாம வந்து கற்காலத்துல இல்லை, முற்காலத்துல இல்லை, இன்னைக்கு கணினிமயமான காலத்துல இருக்கோம். நமக்கான மக்கள் தொகை அதிகம் இருந்தா கண்டிப்பா நமக்கு தான் அந்த இடத்துல வெற்றி வாய்ப்புள்ள ஒரு மக்கள் சக்தியா நம்ம திரண்டா அந்த இடத்துல நமக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும். அதுதான் கலை யதார்த்தமும் கூட. எனக்கு தெரிந்து இந்த Kongu பகுதிகளில் 50,000 வாக்குகளுக்கு மேல ஒரு சட்டமன்ற தொகுதியில் வேட்டுக்கொண்டனுடைய வாக்கு இருக்கிறதா தெரியல. அதை நம்ம குறையா சொல்லல, அவங்க நம்மளோடு கலந்த உறவு முறைதான். இன்னைக்கும் ஒரு சில இடங்கள்ல பெண் எடுத்து பெண் கொடுக்கும் அளவுக்கு இணக்கமாயிட்டாங்கிறது யதார்த்தம். அதோடு இந்த சமூகம், இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் இரண்டே சமூகத்துக்கு மட்டும்தான் அருமை செய்து தாலி எடுத்து நம்ம பெரியவர் போய் அங்க தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட உரிமை இருக்குன்னா, ஒண்ணு நம்மளுடைய குடிமகன் அவங்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வேட்டுவ கவுண்டர் உறவுகள். அப்போ அவங்களுக்கும் நமக்குமான உறவு எப்படிப்பட்டதா இருந்திருக்கும், அதை நம்ம வந்து சிந்திச்சு பார்க்க ஏன் மறுக்கிறோம்? நம்ம சைட்லையும் நிறைய தவறுகளை நான் சொல்ல வேண்டியிருக்கு. கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய பார்வையிலிருந்தும் அவங்கள வந்து குறவர்களோடு ஒப்பிட்டு பேசுவதும் அவங்கள தவறான வார்த்தைகளை பேசுவதும் சில இடங்கள்ல செய்து, ஆனா பெரும்பான்மையா நம்ம சமூகத்தை சார்ந்த பெரியவர்கள் அவர்களை வந்து எந்த இடத்துலையும் தரக்குறைவா மேடையிலையோ இல்லை எந்த அமைப்புமே, இன்னைக்கு இந்த லெட்டர் பேட் கட்சி ஒரு சின்ன அமைப்பா இருந்ததுன்னா கூட ஏறத்தாழ ஒரு 20க்கும் 25க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்கு கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்துக்குன்னு. பேரவை, இளைஞர் சங்கம், அது இது ஏகப்பட்டது இருக்கு கொங்குங்கிற பேர்ல நம்ம சமூகத்திலிருந்து தலைவர்கள் உருவாக்கி. அவங்க யாருமே ஒரு இடத்துல கூட வேட்டுவ கவுண்டர்களை பத்தி தவறாவே சொல்றதில்ல. விடப்பா அவன் புரிதல் இல்லாம கத்திட்டு போறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா தொடர்ந்து மேடையில் ஏறினாலும் சரி, இல்லை எங்க போனாலும் சரி, திரு ராஜ் கவுண்டர் எனும் அந்த நபர் வந்து இதே வேலையைத்தான் செய்யறாரு. அது ரொம்ப கண்டனத்துக்குரியதா இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, அந்த தேர்தல் வரும்போது மட்டும்தான் அவர் இந்த வேலையை செய்யறா. அப்படி மாறா சென்ற முறை அதிமுக அமைச்சர்களை கூப்பிட்டு ஒரு மாநாடு ஓட்ட, அப்படி அங்க என்ன பேசினாப்ல, இந்த இரு சமூகங்களும் ஒரு செடியில் பூத்த இரு குடிகள் இல்ல இரு மலர்கள், இப்படித்தான் பேசினா.
சரவணாய் வந்தங்காட்டி நிறைய பொய் பிரச்சாரம் சொல்லிட்டாங்க. நாமளும் கொஞ்சம் நிலை மாறி வந்தங்காட்டி நாம பெருசா பண்ண முடியல.
அப்படி ஸ்டேஜில் பேசின ஆதாரம் இன்னைக்கும் வீடியோவா இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதிமுக உரம் உறுதுணையா இருக்கும்.
ஆனா இன்னைக்கு அங்க அப்ப வந்து வெள்ளாள கவுண்டரா இருந்தவங்கள இன்னைக்கு வெறும் வெள்ளாளர் ஆக்கிக்கிட்டார்.
ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம கலந்துட்டு இருக்கிறோம். இப்பொழுது நம்ம அதாவது நம்ம வந்து வருங்கால பிள்ளைகள் கலைஞர் வந்து அதாவது மாற்று கட்சியா இருந்தாலும் வேட்டு கவுண்டர் வெள்ளாள கவுண்டர்ல வந்து அது ஒரு செடியில் பூத்த இரு முனிகள் அதை வந்து.
ஏன்? அரசியலுக்காக, வெறும் கேவலமான இந்த காசு அரசியலுக்காக. அப்ப அவர் நம்பி பின்னாடி போற இளைஞர் கூட்டத்தினுடைய நிலை என்ன? சிந்திச்சு பார்க்கிற அளவுக்காவது இந்த இளைஞர் கூட்டம் தெளிவா இருக்கா? இல்ல. இன்னைக்கு நமக்கு என்ன தேவை? படிப்பறிவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் தேவை. அதை தவிர்த்து விட்டு ஒரு தலைவரின் பின்னால் போய் எதை நம்ம சாதிச்சிட போறோம்? இளைஞர்கள் அதை சிந்திச்சு பாருங்க. இதுல நிறைய பேருக்கு மன வருத்தம் வரலாம், இல்ல என்ன வேணா நீங்க சிந்திக்கலாம். யதார்த்தத்தோட சிந்திச்சு பாருங்க. நாம நம்ம குடும்பத்துக்கு செஞ்சது என்ன? நாம நம்மளுடைய பொருளாதாரத்தை நோக்கி ஓடணுமா, எதை நோக்கி ஓடணும்? அதை பத்தி சிந்திங்க. இன்னொரு ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்த மாநாடு நடத்துறோம், அதை வந்து வெள்ளாளர்கள்லாம் வேணும்னே வந்து எகெயின்ஸ்டா வந்து இந்த மாநாட்டை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பரப்புரையை பரப்பி அந்த இடத்துல எல்லாம் பேனர் வச்சுக்கிட்டு ஒரு சில இடங்கள்ல சரி ரைட்டு, நீங்க ஒரு சில இடங்கள்ல பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல நீங்க இதெல்லாம் செய்யறீங்க, அப்ப வெள்ளாள கவுண்டர்கள் என்டையரா பெரும்பான்மையா இருக்காங்கன்னா அந்த பகுதிகளெல்லாம் இது பிரச்சனையானா அப்ப இதன் மூலமா ஒரு அரசியல் தேடுறதுக்காக இந்த வேலையா? அது தவறு இல்லையா? இருவரும் உறவுகளாய் கிராமப்புறங்கள்ல வாழ்றாங்க. நாம ஃபோன் பண்ணோம்னாலும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறோம். அப்படி உடனே பேசணும்னா உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது, எடுக்கிறதே இல்லை, நம்மளை பிளாக் பண்ணிக்கிறது. ஏன் அப்படி ஒரு செயல்? அது ரொம்ப தவறான விஷயமா பார்க்கப்படுது. இது எல்லாத்துலேயும் நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிறதெல்லாம் கடந்து நமக்கான பொது எதிரி 1000 பேர் வெளியே காத்திருக்கான்.
ஸோ அதை பற்றிய சிந்தனையோடு அதை பற்றிய புரிதலோடு தெளிவாக நடந்துகிட்டா இனி வரும் காலங்கள்லையும் இந்த கொங்கு மண்டலம் செழிப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதையெல்லாம் விட்டு வேட்டுக்கவுண்டரின உறவுகளே, ரொம்ப உங்ககிட்ட எல்லாம் மன்றாடி தெளிவாய் கேட்பது ஒன்னே ஒன்று மட்டும்தான். அரசியல் தலைவர்களை நம்பி உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. உங்க சமூகத்திலையும் நல்ல மனிதர்கள் எல்லாம் தலைமை பண்புக்குரியவர்களா இருக்கத்தான் செய்யறாங்க. உங்களை ஒருங்கிணைக்கவும் உங்களை ட்ரிகர் பண்ணவும் சில வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. அது உங்களை தப்பான பாதையில கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, அதை மட்டும் உங்களுடைய நினைவில் வச்சுக்கோங்க. அதை தவிர்த்து இன்னைக்கு நிகழ்காலத்துல ஒரு பிரச்சனை உழவுதுன்னா அது வல்வெல் ஓரி பிரச்சனை ஒன்று உழவிட்டு இருக்கு. அவர் வெள்ளாள கவுண்டரு இல்ல இல்ல அவர் வந்து வேட்டுவ கவுண்டர் தான் அப்படின்ட்டு. என்னுடைய கருத்தை பொறுத்தவரை வாழ்ந்து எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடி மறைந்த ஒரு மன்னர், அவர் வேட்டுவ கவுண்டர் உறவா அவங்க கொண்டாடுறாங்கன்னா கொண்டாடட்டும். அதை போய் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். உனக்கும் பிடித்திருக்கா, நீயும் கொண்டாடிட்டு போ, போய் மாலை போடு, என்ன இருக்கு? ஏன்னா என் இனத்தை சார்ந்தவர், உன் இனத்தை சார்ந்தவர், அதுல ஒரு முரணா நான் பார்க்கிறேன். அதை வேட்டு கவுண்டர்களே எடுத்துக்கிட்டுமே. அவங்க புறநானூற்று பாடல் இருக்குன்னு சொல்றாங்க, ஓகே இருக்கட்டும், அப்படியே இருந்துட்டு போகட்டும். அதை போய் ஏன் நம்ம வந்து அது நமக்குரியவர் தான், அதை நம்ம விட்டு கொடுக்க கூடாது, எதுக்கு அது வேண்டாமே, இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருவோம், விட்டு கொடுப்போமே. இன்னும் லோ லெவல்ல சொல்லணும்னா அவங்களுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. நான் இந்த வெள்ளாள கவுண்டர் சார்பா வந்துட்டு அந்த பூ, குறிப்பிட்ட பூ வந்து வெள்ளாள கவுண்டர்கள் அணியும் பூ போரில் வெற்றி பெற்றால் அதை தான் அவர் அணிந்திருக்கார். அப்போ வந்து அவரும் வெள்ளாள கவுண்டர் இனத்தை சார்ந்தவர்னு அந்த ஒரு அடையாளத்தை வைத்து மட்டும் சொல்றோம். ஆனா காலங்காலங்களா இத்தனை ஆண்டுகளா அவங்க அரசியல் ரூபமாகவும் இல்லை மாநாடுகளையும் நடத்தி இத்தனை ஆண்டுகளா வல்வில் ஓரினா வேட்டு கவுண்டர்களுக்கான ஒரு ஐக்கான் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறாங்க. அதை போய் நாம ஏன் எடுக்கணும், விட்டுட்டு போகலாம். அதன் மூலமா இந்த சமூகத்துக்கான நல்லிணக்கம் கெட்டு போகும்னா அதை விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லைங்கிறது என்னுடைய எண்ணம். அவர்களுக்கான புறநானூற்று பாடல் ஆதாரத்தையும் சொல்றாங்க, அதனால அவங்க பயன்படுத்திட்டு போகட்டும். என்னுடைய பார்வையிலிருந்து எத்தனையோ மன்னர்கள் இன்னும் பேர் சொல்லாம இருந்துகிட்டு இருக்காங்க, அவங்களையெல்லாம் கொண்டாடுவோமே, அவங்களையெல்லாம் எடுத்துப்போமே. இந்த இரு சமூகமும் அமைதியா இந்த கொங்கு மண்ணில் வாழும் வரை எந்த வேற யாரும் இந்த பகுதியில் வந்து தனக்கான சொந்தத்தை கொண்டாடி விட முடியாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேங்க, நாமக்கல்ல சுத்தி நாமக்கல் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு தெரிந்து வேட்டுக்கொண்டனுடைய வாக்கு இருப்பது மிகவும் சொற்பம். பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜேடர்பாளையம், அந்த பக்கம் சோழசிராமணி, அந்த பகுதிகளில் வேட்டுக்கொண்டர்களுக்கான வாக்கு ஓரளவுக்கு இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலச்சிபாளையம் இந்த பிளாக்ல கொஞ்சம் இருக்காங்க. வெண்ணந்தூர் பிளாக்ல ஒரு 500 to 1000 குடும்பங்கள் இருக்கும். அதை போலவே நாமக்கல்லை சுற்றி அந்த நைனாமலை அந்த பகுதிகளில் காலப்பநாயக்கம்பட்டி அந்த ஏரியாக்களில் ஒரு 500 to 1000 வீடு இருக்கும். ஸோ இப்படித்தான் அவங்களுக்கான வாக்குகள் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நாமக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா குமராபாளையம் பகுதிகளில் கணிசமான வெப்படை பகுதிகளில் கணிசமான எண்ணிக்கையிலேயே இருக்காங்க, 20-30,000 ஓட்டுகளுக்கு மேல இருக்கும். யூனிக்கா ஒற்றுமையா இருக்கக்கூடிய சமூகம், அதை நம்ம வந்து மறுத்தரவே முடியாது. ஆனாலும் அந்த ஒவ்வொரு கிராமங்களிலும் உறவினர்களாய் ஒற்றுமையாய் வாழும் சமூகம், அதை ஏன் இப்படி ஒரு தப்பான பார்வையில தப்பான நோக்கத்தோட இப்படி வந்து கேவலம் ஓட்டுக்காக ஏன் பயன்படுத்தணும்? ஒவ்வொரு எலெக்ஷன் வந்தாலும் இதே பிரச்சனை.
ஒரு எலெக்ஷன் வருதுன்னா அது அந்த அந்த சமுதாயத்துக்கு பல பேருக்கு இது தெரியுது, தெரிஞ்சாலும் விட்டு தொலைனா கிடக்கிறான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா இளைஞர் கூட்டம் மட்டுமே ஏமான்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் இதே பிரச்சனை. என் சமூகத்திலிருந்தும் ஒரு தலைவர் இப்படி வந்தார், அவரை நம்பி போன இளைஞர் கூட்டமெல்லாம் இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தும் தனியரசு வந்தார், இன்னைக்கு நிறைய இளைஞர் கூட்டம் பாதிக்கப்பட்டு பின்வாங்குறாங்க. அதே நிலைதான் வேட்டுவ கவுண்டர் உறவு இன இளைஞர் கூட்டமே உங்களுக்கும் வருவதற்கான நேரம் வெகு தொலைவில் இல்லை. சிந்தித்து உங்களுக்கான தெளிவான தலைவரை தேர்ந்தெடுங்க. அதுதான் எங்களுடைய பொது பார்வையிலிருந்து எங்களுடைய கருத்தா இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். மனதார மனது விட்டு சொல்லணும்னா இரு சமூகமும் தேர்தல்னு வந்தா இரு சமூகங்களும் ஒரு செடியில் பூத்த இரு மலர்கள்.
கலைஞர் வந்து அதாவது மாற்று கட்சியா இருந்தாலும் வேட்டு கவுண்டர் வெள்ளாள கவுண்டர்ல வந்து ஒரு செடியில் பூத்த இரு புலிகள் எழுதியிருந்தாரு.
ஆனால் இந்த நிலை தொடர்ந்தால் நாங்கள் பெரிதாக மதிக்கிற வேட்டுவ சமூகத்தை ஒரு அரசியல் அனாதையாக்கும் வேலையை இவங்கெல்லாம் செய்யறாங்க.
அதை வந்து.
காரணம் என்ன? இப்ப நீங்க மாநாடு போட்டு யாரை கூப்பிட போறீங்க? முத்துசாமி என்ன சமூகம்? திரு ராஜேஷ்குமார் அவர்கள் என்ன சமூகம்? அந்த புரிதலே இன்னும் இந்த திரு ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு இல்லை. கொங்கு நாட்டு வேளாள கவுண்டர்களுக்கும் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கும் என்ன வித்தியாசம்? கொங்கு பவளக்கட்டி கவுண்டர் ஆகட்டும், கொங்கு நரம்பு கட்டி கவுண்டர் ஆகட்டும், என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே இல்லைங்க. மணிய வேட்டுவருக்கும் ஒரு பட்டாளி வேட்டுவருக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்லை இல்லவா? அதை போலத்தான் ஒருதாய் மக்கள், பெண் கொடுத்து பெண் கொட்டுக்கும் உரிமை கொண்டவர்கள். ஸோ அதை பத்தி கூட தெரியாத ஒரு தலைவர் ஸ்டேஜ்ல பேசுறாரு. இதை ராஜேஷ்குமார் மாமன்லாம் கேட்டா எப்படி நினைச்சுக்குவாருன்னு தெரியல. ஸோ முத்துசாமி ஆகட்டும், திரு ராஜேஷ்குமார் மாமன் ஆகட்டும், திரு செந்தில் பாலாஜி மாமன் ஆகட்டும், சக்கரபாணி ஆகட்டும், இவங்க எல்லாருமே எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க? அவங்கள தான் இப்போ ஸ்டேஜுக்கு கூப்பிட போறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல என்ன பண்ணாரு? இதே தான் பண்ணாரு. ஸோ எதுக்காக இவ்வளோ முரண்? எதுக்காக ஸ்டேஜில் ஒரு மாதிரியும் கீழே ஒரு மாதிரியும் இளைஞர்கள்கிட்ட ஒரு மாதிரியும் எதுக்காக இப்படி முரண்பட்டு மாற்றி பேசணும்? முரண்கள் இருந்தால் அதை விவாதம் மூலமாக சரி செய்வோம், புரிதலை கொண்டு வருவோம். அதுதான் மாற்றத்தை கொடுக்குமே தவிர இப்படி இடத்துக்கு ஏற்றவாறு மாறி பேசி இளைஞர் கூட்டத்தை தவறாக வழி நடத்தினா அது தப்பான பாதையில தான் போய் முடிக்கும். அது என் சமூகத்துக்கும் பொருந்தும், வேட்டுக்கொன்று சமூகத்துக்கும் பொருந்தும். என் சமூகம்னா கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்துக்கும் பொருந்தும், வேட்டுக்கொன்று சமூகத்துக்கும். வன்மம்ங்கிறது யதார்த்தமாவே மனித குணம், அது இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்தும் பொது பார்வையிலிருந்து சிந்தியுங்கள். அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்றோம். அப்படி சிந்திச்சா மட்டும்தான் ஒரு கிராமத்துல போய் யதார்த்தமா பாருங்களேன், 10 வெள்ளாள கவுண்டர் வீடு இருக்கும், அந்த இடத்துல ஒரு 4 வேட்டு கவுண்டர் வீடு இருக்கும். இல்ல 10 வேட்டு கவுண்டர் வீடு இருக்கும், அந்த இடத்துல ஒரு 4 வெள்ளாள கவுண்டர் வீடு இருந்ததுன்னா அவங்க ரொம்ப இணக்கமாகத்தான் வாழ்வார்கள், ரொம்ப அன்பாகத்தான் பழகி கொள்வார்கள். அடுத்த சமூகத்தின் பார்வையிலிருந்து அது அனைத்துமே பண்ணைக்காரர் வீடாவோ இல்லை கவுண்டருடைய வீடாகவோ தான் சொல்லப்படும். எங்கள் பகுதியில் அப்படித்தான், மற்ற பகுதிகளில் எப்படின்னு தெரியலைங்க. ஸோ இப்படித்தான் சொல்லப்படும். ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு அரசியலுக்காக, கேவலம் இந்த ஓட்டு அரசியலுக்காக அந்த இனத்தின் இளைஞர் கூட்டத்தை தவறான பாதையில வழி நடத்தும் நபர்களை நம்பி ஏமாறாதீங்க.
அதைத்தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ எல்லாம் ஒரு தாய் மக்களாக வாழ்கிறோம், ஒரே பகுதியில் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையோடு வாழ்கிறோம். நீங்களும் செத்தா புடவை கும்பிடும் நிகழ்வை தான் வைக்கிறீங்க, நானும் செத்தா புடவை கும்பிடுற நிகழ்வு வைக்கிறேன். திதி கொடுக்கும் பழக்கம் இல்லாதவர்கள், இப்படி ஏகப்பட்ட சாங்கியங்கள் ஒத்துப்போகும். சில சாங்கியங்கள் மாறுபடும், சில நிகழ்வுகள் வேறு மாதிரியா இருக்கும். ஆனால் கிராமப்புறங்களில் ஒரு மாதிரியான வாழ்வியலை வாழக்கூடிய மக்கள் நமக்குள்ள இப்படியான ஒரு முரண்களை ஏற்படுத்தினா இனி வரும் காலம் நமக்கான ஒரு தெளிவான ஒரு வசந்த காலமா இருக்கு. அதை விடுத்து இளைஞர் கூட்டத்தை தவறா வழி நடத்தாம தெளிவா வழி நடத்துங்க. எத்தனையோ நல்ல தலைவர்கள் வேட்டுவ கவுண்டர் உறவுகள்லையும் இருக்காங்க. அவர்களை எல்லாம் தேர்ந்தெடுக்காமல் இது போன்ற நபர்களை தேர்ந்தெடுத்தால் எங்கள் சமூகம் ஒரு காலத்தில் ஒரு தலைவனை கொண்டாடி எப்படி ஏமாந்ததோ அதை போலவே இந்த சமூகமும் பாதிக்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வெட்டுவ கவுண்டர்களுக்கான சங்கத்தை உருவாக்குனது திரு கவுண்டர் ஐயா அவர்கள் ரொம்ப எழுச்சியை கொடுத்தார். அப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்த இந்த சமூகம் இன்னைக்கு இது போன்ற தவறான நபர்களை தேர்ந்தெடுக்காதீங்க. அரசியலுக்காக இவங்க என்ன வேணா பேசுவாங்க, என்ன வேணா செய்வாங்க. இவங்களுக்கு தேவை எலெக்ஷன் டு எலெக்ஷன், இவங்களுக்கு தேவையான கலெக்ஷன். அதுதான் யதார்த்தத்தோட நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப புரிதலோடு சொல்லணும்னா இவர்கள் மீதும் எங்களுக்கு பகை இல்லை, வருத்தம் தான். எந்த ஒரு வெள்ளாள கவுண்டர் இனத்தை சார்ந்த தலைவர்களும் மேடை ஏறி வேட்டுவ கவுண்டர்களை தவறா பேச மாட்டாங்க. ஆனா தொடர்ந்து இந்த ஒரு தலைவர் மட்டும் இல்லை, இந்த ஒரு தலைவர் என்று சொல்லிக்கொள்ளும் இந்த ஒரு நபர் மட்டும் தவறா பேசுறார். அந்த அமைப்புல பயணிக்கக்கூடிய உறவுகளும் எங்களோடு கலந்த உறவுகளா இருப்பாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இன்னைக்கும் வேட்டுவ கவுண்டர் உறவுகளும் வெள்ளாள கவுண்டர்களும் தாயா பிள்ளையா தான் பழகுறாங்க, மாமச்சின்னா தான் இருக்காங்க. ஆனா இந்த ஒரு நபர் இப்படியான ஒரு தவறான போக்கை, ஒரு தவறான அரசியலை முன்னெடுப்பது நமக்கான பொது எதிரி 1000 பேர் வெளியில காத்திருக்காங்க. அவர்களுக்கான வழிவகுக்கும் பாதையைத்தான் உருவாக்குமே தவிர இது என்ன இடத்துலையும் ஒரு சமூகத்திற்கான எழுச்சியை கொடுக்காது. ஸோ அதை கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்து, வேட்டுவ கவுண்டரான உறவுகளே சிந்திச்சு பார்த்து நீங்க உங்களுக்கான சரியான முடிவை எடுங்க. அதைத்தான் இந்த இடத்துல மீண்டும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். வேட்டுவ கவுண்டர் சமூகத்திலையும் இன்றும் நல்ல தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதையெல்லாம் உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வல்வில் ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை பொன்னர் சங்கர் விஷயமா இருக்கட்டும், காலத்தின் போரா இருக்கட்டும், இது மட்டும்தான் இந்த இரு சமூகத்துக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சியை உருவாக்குதே தவிர அது கிராமப்புறங்களில் வாழும் மக்களுக்கு பெரிய அளவில் அதை பற்றிய தேவையெல்லாம் இன்றளவும் இருப்பதில்லை. எல்லாம் ஒன்னா வாழ்றோம், ஒரே பகுதியில் இருக்கோம், ஒரே மாதிரியான ஐடென்டிட்டியோட வாழக்கூடிய இரு சமூகங்கள். அதை மறுத்துறவோ மறந்துடவோ வேண்டாம். அதை மறுத்துறவும் மறந்துடவும் முடியாது. அதுதான், அதை மட்டும் உங்கள் மனதில் ஏந்தி கொள்ளுங்கள். இது போன்ற தவறான நபர்கள் நடத்தும் இது போன்ற நிகழ்வுகளை நீங்க சரி என்று கருதிவிட வேண்டாம். அது உங்களையே தவறான பாதைக்கு இழுத்து செல்லும் நிகழ்வாகவும் நாங்க கருதுறோம். இனிவரும் காலங்களில் சிந்தித்து இளைஞர் கூட்டம் தெளிவு பெறட்டும். நன்றி.